கிருஷ்ணபிரேமி அண்ணா சொல்றார், சின்ன வயசுலேயே ஆத்த விட்டு கிளம்பிவிட்டார். பண்டரிபுரத்தில் போய் குருவை தரிசனம் பண்ணினார். ஜோதிட மடத்தில் நியம சந்நியாசம் வாங்கிட்டார். இந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார், நியம சந்நியாசி, முறைப்படி சந்நியாசம் வாங்கிட்டார். சங்கர பீடத்தில் குருட்ட வேதாந்த சிரவணம் பண்ணினார், அஷ்டாங்க யோகம் பண்ணினார், சாதனைகள்லாம் பூர்த்தி பண்ணினார். குரு சித்தியானதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிவிட்டார். அதுக்கப்புறம் சாதனா அவஸ்தையிலேருந்து சித்த அவஸ்தைக்கு போனான். அவஸ்தைன்னா நம்ம கஷ்டம் நினைக்கிறோம், அப்படி இல்லை. அவஸ்தைன்னா நிலை. சாதனை காலத்திலேருந்து சித்தர்கள்னா மிராக்கிள் பண்ணுறவான்னு அர்த்தம் இல்லை. யாருக்கு சித்தி ஆயிடுத்தோ, those who have attained, அவ தான் சித்தர்கள். அப்படி சித்த நிலையில இருந்து அந்த தபஸோடைய ஒரு தனத்தை, அனுகிரகத்தை, அருளை எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தார். எல்லா இடங்களும் சஞ்சாரம் பண்ணார். கடைசியில ஒரு பிரம்ம ஞானியாக பழுத்த பழமாக தபோவனத்தில் இருந்தார்னு அண்ணா சொல்றார்.